அந்த அன்னாபிஷேகம்னா என்ன சார்?
ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் சிவபெருமான் சம்பந்தப்பட்ட சிவபெருமான் சன்னதியில் வந்து அந்த சிவபெருமானுக்கு நெய் அபிஷேகம் பண்ணுறோம், பால் அபிஷேகம் பண்ணுறோம், அதாவது பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறோம், சந்தன அபிஷேகம் பண்ணுறோம். இந்த மாதிரியான பல்வேறு அபிஷேகங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானுக்கு, நமக்கெல்லாம் உணவு அளிக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr.K.RAM sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ஐப்பசி மாதத்துல அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள் என்ன சார்? முக்கியமா இந்த அன்னாபிஷேகம்னா என்ன சார்?
அதாவது மாதா மாதம் பௌர்ணமி வந்துக்கிட்டு இருந்தால் கூட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது 12 மாதங்கள் பௌர்ணமி இருந்துக்கிட்டு இருந்தால் கூட ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நமக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் பண்ணக்கூடியது ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாளில் சிவபெருமான் சம்பந்தப்பட்ட சிவபெருமான் சன்னதியில் வந்து நெய் அபிஷேகம் பண்ணுறோம், பால் அபிஷேகம் பண்ணுறோம், அதாவது பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறோம், சந்தன அபிஷேகம் பண்ணுறோம். இந்த மாதிரியான பல்வேறு அபிஷேகங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானுக்கு, நமக்கெல்லாம் உணவு அளிக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு அந்த உணவு அன்னம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அந்த அன்னத்தால் அபிஷேகம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய வண்ணமயமான ஒரு அமைப்பு இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிற சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த அன்னாபிஷேகம் பண்ணுவதன் மூலமாக மனித குலத்திற்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், நிறைய பேருக்கு உணவு அப்படிங்கிறது வந்து கிடைக்காம அந்த உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய சூழல் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டிய அந்த உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய ஜீவராசியாக இருந்தாலும் சரி, மனித குலமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கஷ்டப்படாமல் தடையில்லாமல் தாராளமாக உணவு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பிரார்த்தனை இந்த அன்னாபிஷேகம். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு உணவு தடை அப்படிங்கிறத விட அதை விட நிறைய பேருக்கு தாராளமாக உணவு கிடைக்குது. ஆனால் அதை வந்து ஏராளமாக சாப்பிட முடியாமல், யதார்த்தமாக சாப்பிட முடியாமல் கவலைப்படக்கூடிய ஏதாவது ஒரு நோய் நொடி இருந்துகிட்டு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக அந்த நோய் நொடியிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய சாப்பிட வேண்டிய 60 வகையான ஒரு சுவை இருக்கக்கூடிய இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறத விட சாப்பிடக்கூடாத உணவு அப்படிங்கிறத வந்து மருத்துவர் பட்டியல் போட்டு தர்றாரு. ஒரு மனுஷாளுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்ததுன்னு வைங்களே, அதில் வந்து இது இது சாப்பிடலாம்னு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத விட நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை விட சாப்பிடக்கூடாத உணவு அப்படிங்கிற பட்டியல் அதிகமாக வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு நொறுங்க தின்னால் 100 வயது அப்படிங்கிற தத்துவத்தை உங்களுடைய வாழ்க்கையில் உணரக்கூடிய மிக பெரும் பாக்கியம் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தில் இருந்துகிட்டு இருக்குது. அன்னாபிஷேகத்துக்கு தேவையான பொருளுதவி செய்யலாம், அல்லது அன்னாபிஷேக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம், அல்லது அன்னாபிஷேக பூஜை சம்பந்தப்பட்ட சிவபெருமானை வந்து நீங்கள் தரிசிக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு நோய் நொடியே இருந்தால் கூட பத்தியம் இல்லாமல் பாதுகாப்பாக நோய் நொடிகள் விலகக்கூடிய பாக்கியத்தை இந்த எல்லாம் வெல்ல சிவபெருமான் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு வரமாக கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இந்த அன்னாபிஷேகத்தன்று சிவபெருமான் சன்னதியில் அன்னாபிஷேகம் நடக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவர்களுக்கு வயிறார உணவு கொடுத்து அவர்களுக்கு வந்து நீங்கள் வயிறார உணவு கொடுப்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பாக வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. பொதுவாகவே சர்க்கரை நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இனிப்பு சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயத்தை மருத்துவம் சொல்லியிருந்தால் கூட அன்னாபிஷேகம் சம்பந்தப்பட்ட இந்த அரும்பெரும் பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு அங்கு கொடுக்கக்கூடிய சிவபெருமானுடைய பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது அது இனிப்பாகவே இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பாதிக்கிறதில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமைப்பையும் இந்த சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது. அதனால் இந்த வருஷத்தில் ஒரு நாள் செய்யக்கூடிய இந்த அன்னாபிஷேக சம்பந்தப்பட்ட பூஜைகளில் வந்து ஏதாவது ஒரு வகையில் நேரம் ஒதுக்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானை வந்து நீங்கள் வணங்கி பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான அமைப்பு.
சார், இதுல ஒரு முக்கியமான கேள்வி. இந்த அன்னாபிஷேகம் அப்படின்னாலே வந்து அரிசி கொடுப்பாங்க, வெல்லம் கொடுப்பாங்க தானமா. ஆனா நம்ம கையில வந்து செஞ்ச சக்கரை பொங்கல் கொடுத்தா ரொம்ப நல்லதா, இல்ல வெண்பொங்கல் மாதிரி விஷயங்கள் கொடுத்தா நல்லதா சார்?
பொதுவாக அன்னாபிஷேகம் அப்படிங்கிற இந்த ஒரு அபிஷேகத்திற்கு வந்து அரிசி, வெல்லம் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தானம் செய்வது சிறப்பு. இதில் உன்னதமான சிறப்பு அப்படிங்கிறது அந்த கோயில் சிவபெருமானுடைய சன்னதிக்கு வந்து நீங்கள் அரிசி தானம் செஞ்சீங்க அப்படின்னா அவங்க சிவபெருமான் சன்னதியிலேயே வந்து, அதாவது சிவபெருமானுக்காக சுத்தபத்தமாக அந்த சிவபெருமான் சன்னதியிலேயே சமையல் செய்து, அதாவது அன்னம் செய்து அந்த அன்னத்தை வந்து சிவபெருமானுக்கு சாத்தும் பொழுது, அபிஷேகம் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை.
சார், இதுல வந்து குறிப்பிட்டு இந்த பிரசாதம் வழங்குனா சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கும்ல சார், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அதாவது சிவபெருமானுடைய திருமேனியில் சாத்தப்பட்ட, சிவபெருமானுடைய லிங்கத்தில் சாத்தப்பட்ட அந்த அன்னத்தை வந்து அதாவது நம்ம பிரசாதமாக வாங்கும் பொழுது அது எதுவாக இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய ஏதுவாக அமையும் அப்படிங்கிறது யதார்த்தம். இதில் இனிப்பு வேணும், சர்க்கரை வேணும், அல்லது வேறு வகையான பச்சரிசி வேணும், அல்லது சாதம் வேணும் அப்படிங்கிறதுக்கு மேலே பொங்கல் வேணும் அப்படிங்கிறதுக்கு மேலே நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அரிசி தானம் செய்வது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சிவபெருமானுக்கு இந்த மாதிரியான அன்னாபிஷேகம் செய்ததுக்கப்புறம் அங்கே கொடுக்கக்கூடிய அன்னம் அல்லது பொங்கல் அல்லது விபூதி சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய நன்மையாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. உடல் ரீதியான வகையில் ஏதாவது தீராத நோய் இருந்தால் கூட அந்த நோய் தீருவதற்குண்டான வழிவகைகளை அந்த நிமிஷத்திலேயே ஆரம்பித்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பும் இந்த அன்னாபிஷேகம் சம்மந்தப்பட்ட அபிஷேகத்திற்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். இந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகத்துடைய சிறப்புகள் பற்றி ரொம்ப தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.